ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். பிரதோஷம் இருக்குது. பிரதோஷத்தன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நார்மலாக sivan கோவிலுக்கு போயிட்டு பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க, நிறைய விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லிட்டு சோமவார திங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் sivan பக்தர்களாக வந்து இருப்பீங்க. பட் இந்த வழிபாடு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரே தடவையில் ரிசல்ட் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி sithargal குறிப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயமா இதெல்லாம் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க நமக்கு. என்ன அந்த விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி நாள் அதை அவசியம் செய்யுங்க. எந்த ரூல்ஸுமே இல்லை இதுக்கு, எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் தைரியமாக வந்து பண்ணலாம், எதுவுமே பிரச்சனை கிடையாது. அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. பஞ்சமி எப்போ வருதுன்னா பிப்ரவரி ஆறாம் தேதி வருது தேய்பிறை பஞ்சமி. நீங்கள் பெயர்கள் கொடுக்க ஐந்தாம் தேதி வரை டைம் இருக்குது. ஸோ அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வீடியோவை அஞ்சு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறலாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியல, ஆனால் எனக்கும் பேர் கொடுக்கணும், இல்லை நான் இது என்னன்னாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பேர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு கொடுங்க. ஊர் பெயர்னால் இப்போ எந்த ஊரில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த ஊரோட பெயர் வந்து போட்டு அனுப்பணும். அது வந்து மறந்துடாதீங்க, அது கண்டிப்பாக வந்து வேணும். இன்றைக்கி கூட ஒரு சிஸ்டர் அவங்களோட மிராக்கிள் சக்ஸஸ் ஸ்டோரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் ஒரே தடவையில் பவர் காமிக்கும். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சாலே அதோட சக்ஸஸ்ங்கிறது உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி sithargal சொல்லியிருக்காங்க. என்னங்கிறது அது பார்த்துடலாங்க.
ராஜேக்கா வணக்கம். ராஜேக்கா, நான் மலேசியாலேருந்து பேசுகிறேன். நான் வந்து நவமூலிகைக்கு வந்து என் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கும் படிப்புக்காக வந்து போட்டேன் காசு. அவங்களோட படிப்பு ரொம்ப டவுனாக இருக்குதுன்னு. ஏன்னா நான் போன வாட்டி நான் போகும்போது ஸ்கூலில் சொன்னாங்க, அவங்க படிப்பு ரொம்ப டவுனாக இருக்குது, நான் கடைசி கிளாஸ் கூட கொடுத்துருவோம், ரொம்ப துருவாக இருக்காங்கன்னு, ரொம்ப அளவுக்கு மீறி வீக்குன்னு. ஏன்னா நான் நூ மூணு பஞ்சமி நேத்தோட மூணு பஞ்சமிக்கு நான் காசு கட்டிட்டு நேற்று என் மக போகிறாங்க. அவங்களுக்கு நல்லா கிளாஸ் தான் கிடச்சிருக்குது. அவங்க படிப்புல எவ்வளையோ இம்ப்ரூவ் இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி ராஜியக்கா, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் திரும்பவும் காசு கட்டுவேன். என் மக ஒரு வாத்தியார் வேலைக்கு அவங்களுக்கு ரொம்ப ஆசை, கண்டிப்பாக நான் கட்டுவேன். ரொம்ப ரொம்ப நன்றி. வாராகி அம்மாவுக்கும் சரி நன்றி, உங்களுக்கும் ரொம்ப நன்றி. வாராகி மூர்த்தி சித்தருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா.
நன்றி சகோதரி. வராகி அன்னைக்கும் வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கள். நிறைய விஷயங்கள் ஒன்று ரெண்டு பஞ்சமியில் இந்த மிராக்கள் காமிக்கிறது இப்போ வரைக்கும் ஆச்சரியமாக தான் இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் பிரதோஷம் இருக்குது. இது வந்துட்டு இந்த பிரதோஷம் தொடங்கி அடுத்த பிரதோஷத்துக்குள்ளேயே நீங்கள் எதுக்காக ப்ரேயர் பண்ணுறீங்களோ, எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்களோ அது கன்ஃபார்மாக நடத்தி காமிச்சிரும். அந்த மாதிரியான ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு முறைன்னு இதை வந்து சொல்லலாங்க.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எந்த ரூல்ஸுமே இல்லை அப்படிங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஜஸ்ட் ஒரே ஒரு தேங்காய், ஒரே ஒரு வார்த்தை, இது மட்டும் தாங்க நம்மளை சக்ஸஸ் பண்ண போகுது. அதுவும் ஒரே தடவையில். சரிங்களா? இதுக்கு வந்துட்டு நம்ம எப்படி செய்யணும்னா, நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயமா வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க, அதுவும் தொடர்ந்து தடங்களாயிட்டே இருக்குது, இல்லை நமக்கு நிறைய வெற்றிகளே நம்ம பார்க்காத ஒரு ஆளாக இருக்கோம், பக்கத்தில் வந்துட்டு கை நழுவி போயிடும், தட்டி போயிடும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஃபெயிலியர்ஸ் பார்த்துட்டே இருக்கவங்க ஏதாவது ஒரு ட்ரிக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும், அது நமக்கு சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி விஷயம் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக ரொம்ப எஃபெக்ட்ஃபுல்லாக வந்துட்டு வேலை செய்யுங்க. நமக்கு வந்து தேவையான ஒரே ஒரு பொருள், ஒரே ஒரு தேங்காய் மட்டும்தான். ஒரே ஒரு தேங்காய் போதும். சரிங்களா? அதை நம்ம என்ன செய்யணுங்கிறது நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ ஒரே ஒரு தேங்காய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தேங்காயை நமக்கு எப்படி எடுக்கணும்னா, நல்லா அது மேலே இருக்க அந்த நாரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குடுமியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு சுத்தமாக அந்த தேங்காயை க்ளீன் பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. அதில் மஞ்சள் எல்லாம் எதுவுமே அப்ளை பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த தேங்காயை மட்டும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்க மாதிரி இந்த தேங்காயை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயத்த ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. சரிங்களா? ஏன் ஒரு விஷயத்த நினச்சிக்கோங்கன்னு சொல்கிறேன்னா, ஒன்று ஒன்றா இது வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரே தடவையில் ரிசல்ட் கொடுக்கும். இந்த பிரதோஷம் தொடங்கி அடுத்த பிரதோஷம் வரைக்கும் இப்போ நீங்கள் வந்து இது ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? எப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எனக்கு ஒரு பத்து நாளுக்குள்ளே நான் எதிர்பார்க்குற வேலை வந்துட்டு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க அப்படின்னா, இந்த தேங்காயை கையில் எடுத்து வச்சு அது எந்த கம்பெனி, என்ன போஸ்டிங்க்கு உங்களுக்கு வேணும், என்ன மாதிரி விஷயங்கிறது தேங்காயை கையில் எடுத்து வச்சு நல்லா மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த தேங்காயை உங்கள் உன் உள்ளந்தலை மேலே, உங்கள் தலை இருக்குல்ல, உங்கள் தலை மேலே உச்சந்தலைன்னு சொல்லுவாங்க, அந்த தலை மேலே வைக்கணும். சுற்றக்கூடாது, வைக்கணும். தலை மேலே வச்சு உங்கள் கையால் பிடிச்சிக்கோங்க. வலது கையால் உங்கள் தலை மேலே நீங்களே வச்சு பிடிச்சிக்கணும். சரிங்களா? இப்போ தேங்காயை தலை மேலே வச்சுட்டு இந்த வார்த்தையை நல்லா பார்த்துக்கோங்க. சிவ அபியுதாயா சிவ. சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், சிவ அபியுதாயா சிவ. இந்த வார்த்தை வந்துட்டு அதாவது வெற்றிக்கான வார்த்தைன்னு இதை சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் வெளியே போனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எது உங்களுக்கு தடையாக இருக்கோ அதை அத்தனை விஷயத்தையும் உடச்சிரிஞ்சு வெற்றிகளை மட்டுமே நமக்கு கொடுக்கும். நம்ம சைடில் ஒரு பாதுகாப்பாக ஒரு வெற்றிக்கான ஒரு சொல்யூஷன் இருந்துகிட்டே இருக்குன்னு சொன்னால் அது இந்த ஒரு வார்த்தையாக இருக்கும். சரிங்களா? அப்படியாப்பட்ட ஒரு வார்த்தை தான். அதனால் வெற்றிக்கான வார்த்தைன்னு இதை சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை இந்த தேங்காய் இப்படி தலை மேலே வச்சு நம்ம ஒரு முப்பத்தி மூணு வாட்டி சொல்லணும். தேர்ட்டி த்ரீ டைம்ஸ் வந்து சொல்லணும். நீங்கள் காலையில் நேரம் பண்ண போகிறீங்க, காலையில் வெளியே போகிறீங்கன்னா காலையில் நேரம் செய்யுங்க. இல்லை அன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு செய்யவே டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் தலை மேலே அந்த தேங்காயை வச்சுட்டு இந்த வார்த்தையை முப்பத்தி மூணு வாட்டி சொல்லிவிட்டு அந்த தேங்காயை எடுத்து பத்திரமா ஒரு பக்கம் வச்சிடணும். இப்போ இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம அப்படியே அந்த தேங்காயை வைக்கக்கூடாது. அந்த தேங்காயில் ஒரு நூல் கட்டணும். இந்த நூல் எதுக்குன்னா அந்த விஷயம் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு மனசில் நினச்சிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அந்த நூலை போட்டு கட்டணும். சும்மா ஒரு அந்த தேங்காய் சுற்றுற அளவுக்கு அளவாக ஒரு சிவப்பு நிற நூல் எடுத்து அதோட நடுவில் வந்து நீங்கள் கட்டி வைக்கணும். உங்களுக்கு எப்படி கட்டணும்னா, உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிக்சர் காமிக்கிறேன். அந்த மாதிரி தான் நடுவில் கட்டணும். ஏன்னா சில பேர் இப்படி க்ரா க்ராஸாக குறுக்கருந்து கட்டுவீங்க, இது வந்து நடுவில் கட்டுற மாதிரி வரும். அதனால தான் நான் உங்களுக்கு பிக்சர் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இருங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. அது சொன்னால் எப்படின்னா மாங்கல்யம் கட்டுவாங்க தெரியுங்களா, தேங்காயில் மாங்கல்யம் வச்சு கொடுப்பாங்க நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி. இந்த மாதிரி ஃபார்மேட்டில் இந்த நூலை வந்து கட்டணும், சிவப்பு நிற நூல் போட்டு. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு இந்த இமேஜ் நான் காமிச்சிருக்கேன் தெரியணும் அப்படிங்கிறக்காக வேண்டி, சரிங்களா? சிவப்பு நிற நூல் தான் கட்டணும். நீங்கள் வெள்ளை நிற நூலில் குங்குமம் தடவி கூட அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரே ஒரு தடவை, சரிங்களா? சும்மா நிறையா சுற்றக்கூடாது. ஒரே ஒரு நூல் ஒரே ஒரு நூல் எடுத்து ஒரே ஒரு தடவை சுற்றி கட்டிடணும். முடிச்சு போட்டு வச்சுருங்க. ஒரு மூணு முடிச்சு போட்டு அப்படியே அந்த தேங்காய் எடுத்து பத்திரமா வச்சுருங்க. இப்படி டெய்லியும் பண்ணணும். டெய்லியும் ஒரு ஒரு தேங்காயெலாம் நம்ம எடுக்க வேண்டாம், இந்த ஒரே தேங்காய் போதும். இந்த பிரதோஷம் ஆரம்பித்து அடுத்த பிரதோஷம் வர இதை நீங்கள் கண்டினியூ பண்ணணும். நூல்கண்டு மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. சிவப்பு நிற நூல்கண்டு வாங்கி வச்சுட்டு டெய்லியும் இந்த முறை முடித்தோன்னே அந்த நூலை அதில் கட்டிகிட்டே வரணும். அடுத்த பிரதோஷம் வர. அடுத்த பிரதோஷம் வரதுக்குள்ளேயே நீங்கள் இப்படி செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் எதுக்கு கேட்டிங்களோ அது நடந்து முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யணும். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு முறையாக வந்துட்டு sithargal நமக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க. அதுவும் ஒரே தடவையில் ப நடந்துடும். ஒரே ஒரு வார்த்தை, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். நீங்கள் டெய்லியும் செய்யறதுல தான் இருக்குது. கொஞ்சம் சிரமம் பார்க்காம டெய்லியும் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஒன்றா காலையில் பண்ணுங்கள், இல்லை நைட்டாச்சும் பண்ணுங்கள். இப்படி செஞ்சுட்டு வரும்போது அது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகிடுங்க. இப்போ அடுத்த பிரதோஷம் வரும். அப்போ என்ன பண்ணுறது, அந்த தேங்காயன்னா ஏற்கனவே நீங்கள் கட்டி வச்சுருக்க அந்த தேங்காயை நீங்கள் ஒரு ஓடுற தண்ணியிலையோ அல்லது கால்படாத இடத்துலையோ அந்த தேங்காயை அப்படியே போட்டுறணும். உடைக்கவெல்லாம் கூடாது, அதை அப்படியே போட்டுறணும். தண்ணியில் போடுறது ரொம்ப நல்லது. ஓடுற தண்ணி, ஆறு குளமெல்லாம் இருந்துச்சுன்னா, கிணறெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் போட்டுருங்க. மறுபடியும் வேறு ஏதாவது விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா புதுசாக ஒரு தேங்காய் எடுத்து இதே மாதிரி நீங்கள் அடுத்த பிரதோஷம் வரைக்கும் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அதுக்கு அடுத்த பிரதோஷம் வரைக்கும். இதுதான். இதெல்லாம் ஒரே பிரதோஷத்தில் கண்டிப்பாக சக்ஸஸ் காமிச்சிரும். ஆயிரம் மடங்கு பலனுங்க. செம பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன விஷயந்தான், பட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸுங்கிறது தெரியும். அப்புறம் அடுத்தடுத்த விஷயத்துக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த தேங்காயை உங்கள் பெட்ரூம்லேயோ உங்கள் ஏதாவது ஒரு ஷெல்ஃப்லேயோ இல்லை சுவாமி ரூம்லேயோ எங்கேயாவது பக்கம் வச்சுக்கோங்க. இதுக்கு ரூல்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் அதை நீங்கள் பண்ணலாம். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.